கணேசகுமார் புஷ்பராணியை அன்புடன் அழைக்கின்றேன். அடுத்து ஜீவரத்னம் ஜீவராணியை அன்புடன் அழைக்கின்றேன். அடுத்து கே கேஸ்வரன் திலட்சணாவை அன்புடன் அழைக்கின்றேன். அடுத்து முத்துலிங்கம் பிரியா அவர்களை அன்புடன் அழைக்கின்றேன். அடுத்து ராஜரத்னம் பக்சலாதேவி அன்புடன் அழைக்கின்றேன். அடுத்து கனகலிங்கம் கேதினியை அன்புடன் அழைக்கின்றேன். அடுத்து கனகலிங்கம் கேதினியை அன்புடன் அழைக்கின்றேன்.
கொண்டு இருக்கின்றது. பல நிறைய என்ஜிஓக்கள் இருக்கிற ஒரு மாவட்டம் இது. பல விதமான முயற்சிகள் அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். பல உதவிகளை பெற்றுக்கொள்ளத்தக்கதாக இங்கு மட்டக்களப்பு மாவட்டம் அமைந்திருக்கிறது. என்னிடம் அனுதினமும் பல தேவைகளோடு மக்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய உதவிகளை கூட ஏற்ற நிறுவனங்களுடன் தொடர்பு கொண்டு செய்யக்கூடியதாக இருக்கின்றது. இங்கு இருக்கும் மாணவர்கள் ஒவ்வொருவரும் அவர்களுடைய எதிர்காலத்திலே இன்னும் சிறப்பாக வர வேண்டும். தற்பொழுது இங்கு இருக்கிற மாணவர்களும் கூட கல்வியிலும் விளையாட்டிலும் கலாச்சார நிகழ்வுகளிலும் சிறந்தோங்க வேண்டும். ஏனென்றால் இந்த மூன்று விடயத்திலும் மட்டக்களப்பு மாவட்டம் மிகவும் ஒரு சிறப்பான மாவட்டமாக திகழ்ந்து கொண்டிருக்கிறது. தேசிய மட்டத்தில் கூட இவர்கள் சாதனைகளை புரிந்து கொண்டிருக்கிறார்கள். எனவே இந்த மாணவர்களும் இந்த இல்லத்திலிருந்து கல்வி பயின்ற மாணவர்களும் பல சாதனைகளை பெற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு உங்கள் அனைவருடைய எதிர்காலத்துக்காகவும் எனது வாழ்த்துதல்களை தெரிவித்துக் கொண்டு இந்த நிகழ்வுக்கு என்னை பிரதம அதிதியாக அழைத்து கௌரவித்தமைக்காக உங்கள் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்து எனது உரையை முடி. நலன் விரும்பிகளே, உயர் அதிகாரிகளே, மா மாணவ செல்வங்களே, அனைவருக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நிச்சயமாகவே இன்றைய தினத்திலே உங்கள் மத்தியில் இருப்பதை இட்டு நான் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய தினத்திலே பல நிகழ்ச்சிகள் இருந்த காரணத்தினாலே தாமதித்து வர வேண்டியதாக இருந்தது. இருந்த போதிலும் நான் வருமளவும் தொடர்ந்து நிகழ்ச்சிகள் நடைபெற்று கொண்டிருந்ததால் அது எனக்கு ஒரு வாய்ப்பாக போய்விட்டது. மகள் இந்த இல்லம் வந்து சிறுவர் இல்லமாக எங்களுடைய கிழக்கு மாகாண நன்னடத்தை சிறுவர் திணைக்களத்தின் கீழே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. எனவே இது ஒரு கட்டுக்கோப்பாக ச சட்ட திட்டங்களுக்கும் அமைவாக இந்த இல்லமானது நடந்து கொண்டு இருக்கின்றது. அதுவும் இருபத்தைந்து வருடங்களை பூர்த்தி செய்து அவர்கள் வெள்ளி விழா காணுகிறார்கள். ஒரு ப்ரொஜெக்ட் ஒன்று ஆரம்பித்தால் நாங்கள் பார்க்கிறது அதில் அவுட்கம்மை இங்கே நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இந்த மகளிர் இல்லத்துடைய அவுட்கம்மை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. விசேஷமாக அந்த எங்களுக்கு வழங்கப்பட்ட வெள்ளி விழா இதழில் கூட அவர் அந்த பிள்ளைகள் இப்பொழுது இந்த மகளிர் இல்லத்திலிருந்து கல்வி கற்ற மாணவர்கள் என்ன விதமாக சிறப்பாக அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையை அமைத்து கொண்டிருக்கிறார்கள். பல்கலைக்கழகங்களுக்கு கூட தெரிவாகி இருக்கிறார்கள். நல்ல தொழில் முயற்சிகளில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். எனவே நான் இந்த நிலையத்தை நடத்துகின்ற அனைவரையும் நான் பாராட்டுகின்றேன், நன்றியறிதலை தெரிவித்துக் கொள்கிறேன்.
வாழ்த்துச் செய்தியும் நூலை அழகுபடுத்துகின்றது. சக்தி இல்ல முகாமையாளர் ஓய்வு நிலை ஆசிரியர் செல்வி சிவகுண ஜியோமணி அவர்களது சிந்தனையிலிருந்து வெளிவந்த செய்திகளும் மேல் மருவத்தூர் பால வழிபாட்டு மன்றத்தின் திருமதி விவிதா விஜேந்திரமூர்த்தி அவர்களது சக்தி இல்ல பெண்களுக்கான அரவணைப்பு இல்லம் எனும் தலைப்பில் தாங்கி வரும் செய்தியும் இந்நூலில் இடம் பிடித்துள்ளது.
மிஷோட நில்லு.